ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எக் நூடுல்ஸ் செய்யலாம். நம்ம நூடுல்ஸை தண்ணி கொதிக்க பார்த்து போட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். இது வெந்துருச்சு. இதை வடிச்சிட்டு பச்சை தண்ணி கொஞ்சம் விட்டு மறுபடியும் வடித்து எடுத்து வச்சுக்கலாம். வாணலியில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு காய வச்சுருக்கேன். 4 முட்டை உடச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதை கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா கிண்டி விட்டுக்கலாம். 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அது கூடவே சேர்த்து வதக்கிக்கலாம். கொஞ்சம் கோஸு, ஒரு கேரட்டு, கொஞ்சம் பீன்ஸு, தக்காளி இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
ஒரு பாதி அளவு வதங்கிடுச்சு. ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, நூடுல்ஸ் மசாலா ஒரு ஸ்பூன். இது அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். சில்லி சாஸ், சோயா சாஸ் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். டொமேட்டோ சாஸ் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். ரெட் சில்லி சாஸ் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொஞ்சம் கிண்டி விட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்க்குறேன். இது ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ வேக வச்ச நூடுல்ஸை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். கருவேப்பிலையும் மல்லித்தழையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நூடுல்ஸ் நல்லா ரெடி ஆயிடுச்சு. நம்ம ரோட்டில் கடையில் வாங்குற மாதிரியே இருக்கும் டேஸ்ட் இது. நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு, எக் நூடுல்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.